காக்கா பாபு
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
வணக்கம். நாளைக்கு அப்பா நாளைக்கு இன்னைக்கு காபி நைட்டு தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, பாயசம்,
நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறேன். காஃபி டீயில் வந்து சர்க்கரை வந்து கம்மியாக போட்டு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறேன். என்ன பேச விடாமல் வந்தாலும் பேசு.
லட்டு, பாயசம், லட்டு, பாயசம், ஆப்பிள், கொய்யா, மாப்பழம்,
என்ன பேச விட மாட்டேங்க. ம்
கோகாய், சிக்கப்பக்காய், சிக்கப்பக்காய்.
வாங்க சாப்பிடுங்க.
வாங்க தொன்னுங்க வாங்க.
எத்தனை தோசை? ஒன்று.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு.
ம்
நாலு காய்.
சரி, 4 தோசை. இது என்னன்னு கரெக்டாக கண்டுபிடிக்கணும். ஒரு நிமிஷம் இருங்க, கோச்சிக்காதீங்க.
வாழைட்டாண்டு வாழைட்டாண்டு
சாப்பிட்டு பண்ணது
வாழைட்டாண்டு.
வாழை ஸ்டாண்டு ஞாபகம் வச்சுங்க. வாழை ஸ்டாண்டு யாருக்குன்னா தெரியுமா? வாழை ஸ்டாண்டா?
அவன் மக அத வத்தக்கடை வாழை தாண்டு
வாழை வாழை தண்டு தண்டு தா என்னது?
தாண்டு வாழை தாண்டு.
வாழைத்தண்டு. கோச்சிக்காதீங்க, சூரி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் பேச கற்றுன்னு இருக்கான். அதனால் வாழைத்தண்டு. எப்பவுமே சூரி உனக்கு குத்துற சாப்பிடாம கொடுக்காம சாப்பிடுவான்.
ஐயோ
இல்லை இல்லை, தோசை தானே கொடுப்பேன், காய்கறியாக கொடுப்பேன்.
அக்கா தொன்னுங்க.
ம் நல்லா இருக்கா? இவனை வந்து வாழைத்தண்டு நிறைய காய்கறி நிறைய தந்துடுறது. ஃப்ரீயாக மோஷன் போடுறது, இந்த காஞ்ச திராட்சை எல்லாம் கொடுத்துட்றது. இந்தா இப்போ கொடு முருகா.
முட்ரக்கா தொன்னுங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
கண்ட தமிழ் தொன்னுங்க வாங்க தொன்னுங்க ஆம்பளை தொன்னுங்க.
ஆ ஆ
சாய்பாபா தொன்னுங்க குடுறது தொன்னுங்க.
ஆ
தந்தி தொன்னுங்க செவண்ட தொன்னுங்க.
தந்தி துண்ணுங்க, 7 துண்ணுங்க. ஆ
உன்னைய கிழமை உன்னை கிழமைய தந்தியே
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
கண்ணு
ஓகே.
தண்டம்
என்னது
தண்டம் மிஸ்ஸ.
அது? நான் கழுவிக்கிறேன், அப்புறம் கழுவிக்கிறேன். நீ சாப்பிடு, நீ முதல்ல திருப்தியாக சாப்பிடு. ஓகே. ஆ நல்லா இருக்கேன். Right, okay. அப்புறம் என்னங்க சமையல் உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் எதனா இருக்கா? எங்களுடைய மருமகள் டயட் வீடியோ போட்டிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. ஒரு பிரதர் அண்ட் சிஸ்டர் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, உங்கள் மருமகள் எப்படி எடை கம்மி பண்ணாங்க, என்ன சாப்பிட்டாங்க சொல்லிட்டு. அந்த வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என் மருமகள் பேசுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா அதையும் சொல்லுங்கள், ஓகேங்களா? அவங்க வந்து என்னுடைய ஒய்ஃப் மாதிரி அதிகம் பேச மாட்டாங்க. இன்னமும் யூடியூப்பில் வந்து பேசணும்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் கேட்டதால் இப்போ பேசியிருக்காங்க, நல்லா பேசியிருக்காங்கன்னு நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். ஓகே, நன்றி. அப்புறம் அவங்க வந்து மேரேஜுக்கு முன்னாடி வந்து செம குண்டாக இருந்தாங்க. மேரேஜுக்கு முன்னாடி ரொம்ப குண்டாக இருந்தாங்க. பயங்கரமாக எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுவாங்க. அவங்கள மாதிரி இருக்கும். பயங்கர எக்ஸசைஸ் பண்ணி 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 இப்போ 83 கிலோ வந்து 68 கிலோ வந்திருக்காங்க 5 மாதத்தில். என் பையன் 86லேருந்து கிட்டத்தட்ட 67 68 வந்திருக்கான். அவனு 15 16 கிலோ கம்மி பண்ணியிருக்கான். நான் கம்மி பண்ணுறது இருந்தது, அவங்க கம்மி பண்ணுறாங்க. அவங்க வந்து will power வேணும், எனக்கு will power இல்லை. அதான் எனக்கு ரொம்ப சோம்பேறித்தனம் உடம்புல. இப்போ என்ன சர்க்கரை சாப்பிடாம இருக்கேன் கிட்டத்தட்ட ஒரு மாதமாக. அது கொஞ்சம் டிராஸ்டிக் சேஞ்ச் ஆனால் லைட்டாக சேஞ்சஸ் தெரியுது எனக்கு. எனக்கு ஒரு பெரிய ஒரு இதில் தொப்பை, எனக்கு தொப்பை மட்டும் குறையணுங்க. உடம்பெல்லாம் கை காலெல்லாம் பாருங்கள் கரெக்டாக இருக்குது. கையெல்லாம் குச்சி குச்சியாக தானே இருக்குது. இங்கே பாருங்கள், கையெல்லாம் எப்படி இருக்கு பாருங்கள், காலெல்லாம் ஒல்லியாக இருக்கும். ஆனால் வயிறு என்னது, தொப்பை என்னது?
வயோடுற.
5 மாதம் கை தொட்டு பாரு, குழந்தை கத்தும்.
குண்டு. சே.
என்ன இருக்குது அப்புறம் வயிற்றுல? என்ன இருக்கு வயிற்றுல?
பிள்ளை. பாத்தம்.
பாத்ரூம் இருக்கா?
வேட்டு வயோடுற பாத்தம்.
வயிறில் பாத்ரூம் இருக்கா? அப்புறம் வந்து ஒரு வாட்டி கேள்வி உங்கள்கிட்ட கேட்டேன், சூர்யா யாருன்னா கூட்டின்னு போய் வச்சுக்கலான்ட்டு. அமெரிக்காலேருந்து சூர்யா மனிஷ் அம்மா சொன்னான், என் கூட அமைச்சிருங்க, நான் சூர்யாவை பார்த்துக்கிறேன். ஒரு பிரதர் சொல்கிறார், ஏன் என்ன ஆகும் இங்கே எது இங்கே தான் இருப்பியா?
ஐயோ நக்கா.
ஏன் அவங்க கூப்பிட்டு போயிட்டு வாங்க எங்கள் வீட்டுக்கு. ஏன் போக மாட்டேங்கிற? பயந்தானே?
டை இல்லைன்னு.
ஆ, டைல் இல்லையா?
டை.
இந்த மாதிரி டைல் தான் ஜரிக்கு சறுக்கி சறுக்கி போகும். அவங்க வீட்டு டைல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பாத்ரூம் இருக்காது.
போடு.
இவன் நான் நவுந்து போகிறது, கக்கூஸ் போகிறது தான் பெரிய பிரச்சனை இவனுக்கு இல்லை. வேறு வீடாக இருந்தால் அந்த வாட்டம் எப்படி இருக்குன்னு தெரியாது இவனுக்கு. இவனுக்கு ஏற்ற மாதிரி கை கால் இந்த கை கழுவுறதும் சரி, நவுந்து போய் பாத்ரூமில் படுக்கிறதும் சரி, இவனுக்கு ஏற்ற மாதிரி கட்டியாச்சு.
தொன்னு பை கொண்டா.
ஆ
கொண்டாக்க தொன்னு வாக்க.
வாங்க, அவங்கள வந்து இருக்க சொல்கிறியா? சூரிய கூட இருக்கிறவங்க தாராளமாக வீட்டுக்கு வரலாம், ஓகேவா? தனி தட்டை இந்தா.
பைய சும்மா இருக்கு. பை கொண்டா. பை.
ஓகே, குடு.
பட் சூரிய வந்து கிளவரு, பட் எல்லாம் அந்த டவுன் சிண்ட்ரோம்னுவாங்க இல்லையா, அதுதான், அவர் ஒன்றும் கிடையாது. ஒரு ஆசை இருக்குது எனக்கு, நான் சாகிறதுக்குள்ளே சூரி கல்யாணம் பண்ணி வச்சு நடக்க வைக்கணுன்ட்டு ஆசை.
பெட்டியில் பையெல்லாம் பிச்சை கொண்ட.
பையெல்லாம் பெட்டி ஏற்றுனாங்க நம்ம வீட்டுக்கு வரவங்க, ஓகேவா? அன்றைக்கி கேட்டேன், சூரி கல்யாணம் பண்ணலாம் வேணாம், நிறைய பேர் பண்ணு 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 சொல்லிக்கிறேன்.
நெட்டு பெட்டி.
ம், அதான் சூரி, நம்ம ஒன்று பேச ஒன்று பேசுவோம்.
ரெண்டு பெட்டி.
ம், ஒன்றும் இல்லை சூரி, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. இந்தா வாழைக்கா. இது என்னது? வாழை பா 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 பல்லு நறுக்கு புறுக்குன்னு கடிக்கிறான். வாழை தண்டு. சப்போஸ் இவனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சாங்களோ வரப்போகிற பொண்டாட்டி என்ன மாதிரி பார்த்துக்குமா? பார்த்துக்கினா எனக்கு சந்தோஷம்பா. இருந்தால் சொல்லுங்கள், எனக்கு ஒரு கடை முடிக்கட்டும். வேணாமா?
நோட்டு எக்கு.
இவர் ஆஃபீஸரு எழுதினே இருப்பார். சனிக்கிழமை ஆஃபீஸ் லீவ் போட்டுவார். ம், சரி, கொஞ்ச நேரம் இருங்க, டைம் ஆகிடுச்சி. எனக்கு போட்டு கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு.
Wait wait.
Wait wait wait. கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க, எல்லோரும் வீட்டுக்கு கூப்பிடுவோம். நான் பார்க்கணும் நிறைய பேர் சொல்கிறாங்க.
ரெண்டு வாங்க.
நான் வேளச்சேரி தான் இருக்கேன். கண்டிப்பாக எல்லோரும் வீட்டுக்கு வாங்க. வேளச்சேரி, நம்ம வேளச்சேரி ஏரிக்கரை இருந்தாலும் சரி, அங்கே வந்து டிஆர் வீடு எதுன்னு கேட்டாலும் எல்லாருமே கை காமிச்சு சொல்லுவாங்க, இதுதான் டிஆர் வீடுன்ட்டு எல்லாருக்கும் தெரியும். கண்டிப்பாக வாங்க. ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், சூரி கூட்டிகிட்டு வந்துடுறேன். இன்றைக்கி நைட் நம்ம
விக்கி பாப்பா ஃபோன் வானா பவா கம்மி ஃபோன்.
ம் ஆ ஆமாம், பவர் கம்மியாக இருக்குது இல்லை, ஃபோன் வருதா? சரி ஓகே, அப்புறம் பார்க்கலாம் சொல்லு, அப்புறம் பார்க்கலாம்.
பார்க்கணும்.
ம், நீங்களாம் சாப்பிட்டீங்களா கேட்டியா?
என்ன தோசை?
ம்,
நிக்க தோசை.
Okay okay. சூர்யாவை பார்க்க விருப்பம் போவாங்க, தாராளமாக எங்கள் வீட்டுக்கு வாங்க. ஆல்வேஸ் welcome. வர சொல்லு, நிறைய பேர் வரணும்னு ஆசைப்பட்றேன்.
வாங்க.
வாங்க வாங்க வாங்க. நம்ம வீடு எப்பவும் திறந்தே இருக்கும் உங்களுக்காக. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், சாப்பிட்டு வர சொல்லு. Wait wait wait.
Wait wait.